ஃப்ரெண்ட்ஸ், அரசு Airport துறையில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக 209 வேகன்சியோட வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா சூப்பர்வைசர் லெவலில் உங்களுக்கு போஸ்டிங் வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தாலே போதும். சேலரி வந்து பாருங்கள், 27,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ இந்த வேலைக்கு வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா 15th ஜான்வரிக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. 38 மாவட்டத்தினருமே விண்ணப்பிக்கலாம். இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So AI engineering services லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எந்த கேட்டகரியில் வந்து போஸ்டிங் எடுக்கிறாங்கன்னா அசிஸ்டன்ட் சூப்பர்வைசர் லெவலில் உங்களுக்கு போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து வேகன்சின்னு பொறுத்த வரைக்கும் 209 வேகன்சியோட வந்திருக்கு. அந்த வேகன்சி வந்து பாருங்கள் இங்கே தனித்தனியாக வந்து உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் எவ்வளோ வேகன்சி இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. டெல்லியில் ஒரு 87, மும்பையில் 70 வேகன்சி, கொல்கத்தாவில் ஒரு 12 வேகன்சி, ஹைதராபாத்தில் ஒரு 10, நாக்பூரில் ஒரு 10, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் திருவனந்தபுரம் 20 கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து கொடுக்கல. ஸோ நமக்கு பக்கமாக இருக்கிறது வந்து பார்த்தோன்னா கேரளாவில் இருக்கக்கூடிய திருவனந்தபுரத்தில் தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான போஸ்டிங் வந்து இருக்க போகுது. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து 3 இயர்ஸ் வந்து நீங்கள் கிராஜுவேட் டிகிரியில் பிஎஸ்சியோ இல்லைனா வந்து பிகாமோ இல்லைனா வந்து பிஏ வந்து நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் என்ன ஈக்குவலண்டாக நீங்கள் பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தோன்னா 1 இயர் கம்ப்யூட்டர் கோர்ஸ்க்கான இது வந்து சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து வச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி இல்லைனா வந்து கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனை பற்றி ஒரு 1 இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கேட்டிருக்காங்க. மினிமம் வந்து ஒரு 1 இயர் தான் கேட்டிருக்காங்க. ஸோ அப்படி இல்லைனா வந்து பாருங்கள் நீங்கள் பிசிஏ, பிஎஸ்சியில் வந்து பாருங்கள் சிஎஸ் இல்லைனா வந்து கிராஜுவேட்டில் வந்து பார்த்தோன்னா ஐடி இல்லைனா சிஎஸ் இந்த மாதிரி நீங்கள் படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அதிகபட்சமாக வந்து ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் 35 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஓபிசியாக இருந்தால் 38 வயசு வரைக்கும், எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 40 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 27,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். அதையுமே இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இனிஷியலாக வந்து கான்ட்ராக்சுவல் கேட்டகரியில் தான் வந்து எடுக்கிறாங்க. ஒரு 5 இயர்ஸ் வந்து பார்த்தோன்னா ஃபிக்ஸ்டு டைம் கான்ட்ராக்டாக வந்து பார்த்தோன்னா ஒரு 5 இயர்ஸ் உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்க போது. அதுக்கப்புறம் உங்களோட பர்ஃபார்மன்ஸ் வச்சு பார்த்தோன்னா நாங்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ how to அப்ளைல வந்து எப்படி வந்து நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் கரெக்டாக பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு ஸோ நீங்கள் வந்து ஃபீஸுமே வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஃபீஸ் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தோன்னா நீங்கள் வந்து 1000 ரூபாய் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ண போகிறீங்க. அதுக்கான அக்கௌண்ட் டீட்டெயில்ஸுமே இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணுறீங்க பற்றிலாம் அதுக்கான ரெசிப்ட்டுமே வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து அந்த அப்ளிகேஷனோட நீங்கள் வந்து இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட டாக்குமெண்ட்ஸ், உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் அதில் இணைச்சி நீங்கள் வந்து பார்த்தோன்னா இங்கே ஒரு இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த இமெயிலுக்கு வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணலாம். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், careers@aiesl.in கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மெயிலுக்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தோன்னா இங்கே Google Form லிங்க்குமே நாங்கள் வந்து கீழே கொடுக்குறேன். ஸோ நீங்கள் இமெயிலையும் சென்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா Google ஃபார்முக்கான லிங்க் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க்கில் போய் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ரெண்டு மெத்தடில் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒன்று வந்து பார்த்தோன்னா நீங்கள் இமெயிலில் வந்து சென்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து Google ஃபார்மில் இருக்கிற லிங்க்கையும் வந்து நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அது ரெண்டுமே வந்து உங்களுக்கு வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் ஃபில் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா 15th January தான் வந்து இதுக்கான லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து பார்த்தோன்னா செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் வந்து அதில் இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கேயே சொல்லியிருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் தான் நீங்கள் வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஸ்கேன் பண்ணி கரெக்டாக ஒரே ஃபைலாக பிடிஎஃப் ஃபைலாக நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. அதை தான் வந்து பார்த்தோன்னா நீங்கள் இமெயில் மூலியமாக வந்து சென்ட் பண்ண போகிறீங்க. செலெக்ஷன் ப்ரொசீஜரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு ரிட்டன் டெஸ்ட் இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி ஸ்கில் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்கில் டெஸ்ட்னா உங்களுக்கு வந்து MS Word, MS Excel, PowerPoint இந்த மாதிரி வந்து உங்களுக்கான ஸ்கில் டெஸ்ட் வந்து வைப்பாங்க. அதையுமே இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ ஜென்ரல் கண்டிஷன்ஸ்லாம் இங்கே வந்து இருக்குது. நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். அப்ளிகேஷன் ஃபார்முக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறீங்க இந்த வேலைக்கு வந்து நீங்கள் 15th ஜான்வரிக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.